இந்தியாவில் அழிந்து வரும் பிளாக் பக் மான், அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான தாவரங்கள் மற்றது விலங்கினங்களுக்கு வந்து தாயகமாக இருக்கிறது. அவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து அழிந்து வரும் நிலையில் இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். மேலும் பல்வேறு வகையான காட்டு விலங்குகளுக்கு வந்து இங்குள்ள தங்குமிடம் மிகவும் வந்து அற்புதமான பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. இந்த அற்புதமான பன்முகத்தன்மை சுற்றுலா பயணிகளுக்கும் வந்து வன விலங்குகளுக்கும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விரும்புவோருக்கும் வந்து ஈர்ப்பு மையமாக விளங்குகிறதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான காட்டு விலங்குகள் அழிந்து போகும் அச்சுறுத்தலில் வந்து அல்லது கிட்டத்தட்ட அழிந்து போகும் நிலையில தான் இருக்கிறது. அவைகளில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டலோப் இனத்தின் ஒரே ஒரு உறுப்பினர் ஆண் வந்து பிளாக் பக் மானாக இருக்கிறதா. அதாவது அவை வந்து இந்தியா மற்றது வந்து நேபாளம் போன்ற நாடுகளில் வந்து காணப்படுகிறதாம். இந்த அழகான அழிந்து வரக்கூடிய விலங்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சமவெளி பகுதியில் வந்து காணப்பட்டதாம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே வந்து இந்த பிளாக் பக் பிரபலமாக வந்து இருந்து வந்துள்ளதாம். நமது பல மத கதைகளும் வந்து அந்த அழகான இனத்தின் பண்டைய காலங்களில் வந்து இருப்பை வந்து பிரதிபலிக்கிறதாம். இந்த தாவர வகை விலங்கு வந்து வேகமாக ஓடும் விலங்குகளில் வந்து ஒன்றாக கருதப்படுகிறதாம். ஆனால் வந்து சமீப காலமாக அவற்றின் எண்ணிக்கை வந்து வேகமாக குறைந்து வருவதாக கூறப்படுகிறதாம். இந்தியாவில் அவற்றின் உயிர் வாழ்வும் வந்து மிகவும் ஆபத்தான நிலையில இருக்கிறதாம். அதாவது குஜராத், பஞ்சாப் அப்படின்னு சொல்ற ராஜஸ்தான் மற்றது வந்து ஹரியானா ஆகிய மாநிலங்களில் இந்த மயக்க மான் வந்து காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல் தான் இந்த விலங்கின் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து குறைந்து போனதற்கு ஆரம்ப கால முதன்மையான காரணமாக இருக்கிறதாம். முன்னதாக மன்னர்கள் தங்களது அந்தஸ்தின் அடையாளமாக வந்து கலைமான்களை வந்து வேட்டையாடினார்கள். இந்த உயிரினத்தின் உயிர் வாழ்வதற்கு வந்து எதிரான இந்த மனிதாபிமானமற்ற நடைமுறைகள் தான் அனைத்து இந்தியாவின் முழு இனத்தையும் மிகவுமாக வந்து ஆபத்தான நிலையில கொண்டு வந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். மேலும் இந்த அப்பாவி விலங்குகள் மான்கள் அவற்றின் தோலுக்காகவும் வேட்டையாடப்பட்டன. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் அட்டவணை வந்து அவற்றை வேட்டையாடுவதை வந்து தடை செய்தாம் அதை ஒரு குற்றமாக அறிவித்துள்ளதாம். கூடுதலாக இந்த விலங்குகளை வந்து பாதுகாக்க ஏராளமான தேசிய பூங்காக்கள் மற்றது வந்து பிற பாதுகாப்பு திட்டங்கள் வந்து செயலில் வந்து இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறதா. அதாவது இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பிளாக் பக் மானை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.